அஜித் அவர்கள் நட்புக்காக படத்தில் நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டாரு. அண்மை காலமா எந்த படத்திலுமே நடிக்கல. அப்படி இருக்கும்போது ஸ்ரீதேவி கேட்டாங்க அப்படின்றதுக்காக இங்கிலீஷ்ல நடிச்சிருப்பாரு. ஏ புள்ள இங்க பாரு புள்ள, டிஸ்கோ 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 அப்படின்னு பிளைட்டுக்குள்ள சத்தமாலாம் பேசுவார். அது ஏன்னா Boney Kapoor ஸ்ரீதேவி மேல இருக்கக்கூடிய மரியாதைக்காக பண்ணாரு. அதுக்கப்புறம் போனி கபூருக்கு 2 படம் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. 2020 வரைக்கும் யாருக்கும் கால் ஷீட் கிடையாதுங்க, போனி கபூருக்கும் ஸ்ரீதேவி அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு அவர் சொன்ன உடனே எல்லாரும் இப்போ அஜித் அப்புறம் அடுத்த படத்துல என்னவா நடிப்பாரு, Boney Kapoor எந்த படத்துக்குலாம் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு பாருங்க, அந்த படத்துலாம் அவர் நடிக்கிறாரு அப்படின்னு செய்தியை போட்டுரும் அப்படின்னு அவர் தெலுங்கு, மலையாளம், துளு, அதுக்கப்புறமா துருக்கி, ஜாப்பனீஸ், சைனீஸ் அப்படின்னு எந்த மொழியில படத்துக்கு ரைட்ஸ் வாங்கி வச்சிருந்தாலும் அந்த படம் தான் அஜித் நடிக்கிற அடுத்த படம் பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி செய்திகளை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு படத்தை தயாரிப்பு நிறுவனம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
Boney கபூருடைய தயாரிப்புல அடுத்தடுத்து 2 திரைப்படங்களை நடிக்க அஜித் குமார் ஒப்பந்தமாயிருக்காரு. சதுரங்க வேட்டை, தீரன் ஆகிய திரைப்படங்களை இயக்கிய ஹெச் வினோத்துடைய இயக்கத்துல அஜித் நடிக்கக்கூடிய அடுத்த திரைப்படம் வேகமா வளர்ந்து வருது. பிங்க் திரைப்படத்துடைய ரீமேக்கா உருவாயிட்டு இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல வித்யா பாலன், ஸ்ரத்தா ஸ்ரீநாத் உள்ளிட்டோர் நடிச்சிட்டு இருக்காங்க. படத்துடைய படப்பிடிப்பு ஹைதராபாத்ல வேகமா நடைபெற்று வர நிலையில அஜித் அடுத்த திரைப்படத்தையும் போனி கபூருக்கே நடிச்சு கொடுக்க இருக்காரு. இந்த திரைப்படத்தை யார் இயக்குவாங்க, இந்த திரைப்படம் குறித்த அறிவிப்பு எப்ப வெளியாகும் அப்படின்றதெல்லாம் படக்குழு ரகசியமாவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. Boney Kapoor எகிப்து மொழி திரைப்படமான ஹெப்தா the last lecture திரைப்படத்தை அஜித்துக்கு போட்டு காமிச்சதாகவும் அந்த திரைப்படம் அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சதுனால அடுத்ததா இந்த திரைப்படத்தை ரீமேக் செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தகவல்கள். ஹெப்தா திரைப்படத்துடைய ரீமேக்கை அஜித்துடைய ஆஸ்தான இயக்குனரான சிவா இயக்குவார் அப்படின்னு செய்திகள் வெளியாயிருந்தது. ஆனா இந்த தகவல்கள்ல உண்மை இல்லை அப்படின்றது இப்ப தெரிய வந்திருக்கு. அஜித்துடைய அடுத்த திரைப்படத்தையும் H Vinoth இயக்கவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் அஜித் 59 திரைப்படம் வெளியான பிறகே இது குறித்த முடிவுகள் வெளியாகும் அப்படின்னும் இந்த திரைப்படத்தை 2020ஆம் ஆண்டு கோடை விடுமுறைக்கு வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு.
ஒருவன் ஒருவன் முதல்.